Welcome to my channel. இன்றைக்கி வந்து சாமந்தி செடிக்கு, ரோஜா செடிக்கு, மல்லி செடிக்கு, எல்லா செடிகளுக்கும் பூச்செடிகளுக்கெல்லாம் வந்து நம்ம கம்போஸ்ட் மண் எப்படி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செடி நட்டால் எப்படி வளரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், நம்ம நிறைய கன்று இருந்து வாங்கி வச்சுருந்தோம் பார்த்துருப்பீங்க. அந்த சாமந்தி கண்ணுலேருந்து ஒரு கன்று பிரித்து நான் இந்த சாயிலுக்குள்ளே நட்டிருக்கிறேன். மண் பாருங்கள், மணல் கலந்தால் மண், பழைய மண்ணில் நட்டிருக்கிறேன். அதில் கொஞ்சம் கம்போஸ்ட் மண்ணெல்லாம் இருக்கும் என் மண்ணில், அதிலே அப்படியே நட்டுட்டேன். இருந்தாலும் இப்போ நம்ம இது போல் நட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து நம்ம வேறு மண்ணில், சத்தான மண்ணில் நடணும்னா இது போல் நான் சொல்கிற போல் நீங்கள் நட்டிங்கன்னா பாருங்கள், ஏற்கனவே கம்போஸ்ட் மண்ணில் ரெடி பண்ணது பாருங்கள். இது போல் ரெடி பண்ணி நீங்கள் நட்டிங்கன்னா பாருங்கள், கரும்பச்சையாக இருக்குது, நல்லா இலையெல்லாம் கூட ஹெல்த்தியாக இருக்கு பாருங்கள், லீஃப்லாம். இது போல் மண் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் நட்டிங்கன்னா நல்லா வளரும். அதே சமயத்தில் பூக்கள் கூட நல்லா பூக்கும். அது எப்படி நம்ம மண் ரெடி பண்ணுறது நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஏன்னா கம்போஸ்ட் மண் எப்படி ரெடி செய்யறதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா சாதம் குழம்பு அதெல்லாம் போட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக வளரும் சாமந்தி கண்ணெல்லாம் பாருங்கள். நான் காமிச்சிக்கலாம். பக்கத்தில் பாருங்கள், இது வந்து கொக்கோபீட் பிளான்ட்டு, நிறைய கண் எழும்பி இருக்கிறது. இருந்தாலும் கொக்கோபீட் பிளான்ட்டு கூட கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். நம்ம இது போல் மண்ணெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா அதிகமாக பார்க்கணுன்னு ஒன்றும் இல்லை, செடி நல்லா தான் வளரும். இப்போ வந்து இந்த தொட்டியில் தான் நம்ம கம்போஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி செய்யறது மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போது அடியில் வந்து ஹோல்ஸ் இருக்கணும் தொட்டிக்கு. கொஞ்சம் ட்ரை லீஃப் போட்டிருக்கேன், ஏற்கனவே போட்டு வச்சுது. இது எதுக்காக ட்ரை லீஃப்லாம் போட்டு நல்லது. நீங்கள் ஒரு துணி அந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டு கூட ட்ரை லீஃப் மேலே போட்டுக்கலாம். அதாவது அந்த துணியெல்லாம் சப்போஸ் உள்ளே போட்டுக்கிற மாதிரி இருந்தால் ஜல்லடை போல் இருக்கணும், தண்ணி இறங்குற போல், இல்லை வெறும் இலையை கூட போட்டுக்கலாம். இது போல் ட்ரை லீஃப் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் மண் போடணும். பாருங்க, கொஞ்சமாக மண் போட்டிருக்கேன், கொஞ்சமாக வெங்காயம் தோல் போட்டிருக்கேன். கூடவே வந்து வாழைப்பழம் தோல் போடுங்க. நான் வந்து கீரை போடுறேன் பாருங்கள், கீரை ஒரே டைமுக்கு போட்டுருங்க. ஒரே டைமுக்கு செய்கிறது இது. இந்த எரு வந்து வாழைப்பழம் தோல் இதில் இருக்கணும். கீரை கூட வந்து பனானா பீல்ஸும் போட்டுக்கணும். கூடவே வந்து டீ தூள் போடணும். பாருங்கள், டீ தூள் நல்லா ரெண்டு பிடி அளவுக்கு போட்டுடணும் ஒரே டைமுக்கு. இந்த மண் ரெடி பண்ணுறது ஒரு செடிக்கு நான் செய்கிறது. இப்போ ஒரு கட்டு கீரை அப்படியே தண்டு இது அப்படியே போட்டுட்டேன். கொஞ்சம் டீ தூள் போட்டேன்.
நீங்கள் வந்து சாப்பாடு வந்து நல்லா ரெண்டு பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் வந்து வீடியோக்காக நான் ஒரு பிடி அளவுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். சாப்பாடு வந்து சாதம் வந்து ரெண்டு மூணு பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பிளான்ட்டுக்கு சொல்கிறேன், இல்லை ரெண்டு பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மண் இது போல் போடணும். இது வந்து மணல் கலந்த மண். நீங்கள் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மண் ஒரு கப்பு மணல் அப்படி எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு கப்பு மண் ஒரு கப்பு மணல் அப்படி ஒரே டைம் கலந்துட்டு அதுக்கப்புறமா இது போல் நீங்கள் வந்து வேஸ்ட்டில் தூவணும். நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு, கீரை தண்டு, வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல், கொஞ்சமாக நீங்கள் வந்து சப்போஸ் வேறு காய்கறி கேரட் தோல் அது போலெல்லாம் கிடச்சிதுன்னா போட்டுக்கலாம். முக்கியமாக முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னா போட்டுக்கோங்க. இப்போ கடைக்கில் இன்றைக்கி இல்லை நான் இது போல் செஞ்சு வச்சிடறேன்னா செஞ்சு வச்சுட்டு மறுநாள் முருங்கைக்கீரை போட்டுருங்க, போதும். நல்ல மண் மட்டும் நல்லா மேலுக்கு வந்து போட்டு வச்சிடணும். அதாவது கொஞ்சம் அதிகமாக. இப்போ இதில் வந்து நீங்கள் முட்டை ஓடு அந்த மாதிரியெல்லாம் போடுறா போல் இருந்தால் போட்டுக்கலாம். நான் முட்டை ஓடெல்லாம் போடலை, இப்படியே தான். ஏன்னா அது செடி நட்டதுக்கப்புறம் கூட அப்புறம் முட்டை ஓடு பவுட்ரு பண்ணிவிட்டு மேலுக்கெல்லாம் போட்டுக்கலாம். சப்போஸ் போட்டால் நல்லதாக பவுட்ரு பண்ணிவிட்டு மிக்சி கப்பில் பவுட்ரு பண்ணிட்டு தான் போடணும். நீங்கள் போடுறா போல் இருந்ததுன்னா பாருங்கள். காய்கறி வேஸ்ட்டெல்லாம் தெரியாமல் சாப்பாடு குழம்பு நீங்கள் சாம்பார் தக்காளி சட்னி அது போலெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸு முன்னென்ன செஞ்சது கெட்டு போயிருந்தால் அதெல்லாம் கூட நீங்கள் இதில் ஊற்றிடலாம், எதுவுமே செய்யாது. ஏன்னா கம்போஸ்ட்டு தான் ரெடி ஆகும். அதனால் நீங்கள் தக்காளி சட்னியெல்லாம் கூட ஊற்றலாம். சப்பாத்தி கெட்டு போயிருந்தா இல்லை பன்னு, அப்புறமா வந்து இது ப்ரெட்டு ப்ரெட்டு கெட்டு போயிருந்தா அது போலெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். ஏன்னா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். சில டைமில் நான் போடுவேன், அதுக்கு தான் சொல்கிறேன் நான். ப்ரெட்டு கெட்டு போனால் கூட போட்டுக்கலாம். இது போல் போட்டுட்டு அவ்வளோதான். தண்ணியெல்லாம் தெளிக்கல, ஈரமாக தான் இருக்குது மண். இப்படியே வச்சிடணும். நீங்கள் வந்து ரெண்டு மாதம் வைக்கணும். கரெக்டாக எதுவும் செய்யக்கூடாது, செடி நல்லா வளரணும் என் பிளான்ட்டுன்னா நீங்கள் ரெண்டு மாதம் அப்படியே வச்சிருந்து, அதாவது மண் இப்போ இந்த அளவுக்கே மண் இருக்கணும்னா நீங்கள் வந்து ஒரே டைம் நிறைய காய்கறி வச்சுட்டு ரெண்டு மூணு பிடி சாதம், அது போல் ஒரு நாலஞ்சு வாழைப்பழம் அது போல் தோலெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக ரொப்பி வச்சிடணும் நீங்கள். அதுக்கப்புறமா ரெண்டு மாதம் அப்படியே இந்த தொட்டி வந்து மூடி வச்சுட்டு நீங்கள் தண்ணி மட்டும் தெளிச்சிடணும். அதாவது டென் டேஸ் ஒன்ஸு தண்ணி தெளித்தா போதும். அப்படியே எடுத்து வச்சிருந்து அதாவது வெறும் தண்ணி தெளிக்காமல் மோர் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். சீக்கிரமாக எரு மண் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதில் நான் மணல் மண் சேர்த்துருக்கேன். நீங்களும் மணல் மண் சேர்த்துக்கணும். சப்போஸ் கவுமேன் இருந்தால் மாட்டு சாணம் வந்து மக்கந்தோ இல்லை பச்சை சாணம் இருந்தால் கூட சப்போஸு உங்களுக்கு கிடச்சிதுன்னா இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா எரு மண் தான் ரெடி ஆகிட்டு நட போகிறோம். பச்சை சாணம் எது சே அது சப்போஸ் நீங்கள் போடுறது போல் இருந்ததுன்னா சொல்கிறேன் நான். இது அப்படியே தான். இப்போ நான் வந்து அது போல் நட்ட பிளான்ட்டு தான் இது. பாருங்கள், சூப்பராக வருது. நான் மல்லிக்கிளை கூட சைட்லலாம் வச்சுருக்கிறேன். ஏன்னா வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி வளருதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன்னா குழம்பு சாப்பாடு இதெல்லாம் போடுறோம், பார்த்து தான் நம்ம நடணும். பாருங்கள், இது வந்து சிறுக்கீரை பாருங்கள். சிறுக்கீரை சீடு தூவிட்டேன், நிறைய வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் சிறுக்கீரை கடையில் வாங்குனீங்கன்னா, இப்போ சிறுக்கீரை வாங்குறீங்க, அந்த தண்டெல்லாம் நீங்கள் அப்படியே அந்த பூவோடவே நட்டு வச்சுட்டு பூ காஞ்சதுமே அந்த சீடெல்லாம் எடுத்து ஒரு கப் தொட்டிலையோ பெரிய தொட்டிலையோ தூவிட்டிங்கன்னா இது போல் செடி முளைக்கும். நான் வந்து பெரிய டப்பில் வச்சுருக்கிறேன். இது போல் நீங்கள் கம்போஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு மாதம் கழிச்சு செடி நட்டிங்கன்னா சாமந்திக்கன்று சூப்பராக வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.